சஞ்சய், இந்த மாதிரி உன் கூட பைக்ல போய் எவ்வளவு நாள் ஆகுது?
நான் என்னமோ உன்னை கூட்டிட்டு போகாத மாதிரி சொல்றியே பூமாரி. சஞ்சய் எனக்கு பைக்ல ஒரு ரைடு கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னா கூட்டிட்டு போக போறேன். நீயும் கேட்கல, அதனால நானும் கூட்டிட்டு போல.
என்னமோ போ. ஆனா எனக்கு இப்ப இந்த பைக் ரைட்ல போகும்போது நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பைக் ரைட்ல போனோம்ல, அதுதான் ஞாபகம் வருது. நான் தயங்கி தயங்கி உன் பின்னாடி உட்கார்ந்துட்டு வந்தேன். மழைலாம் பேஞ்சுது, எனக்கு நீ சூடா காஃபிலாம் வாங்கி தந்த. அதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது இப்ப நடந்த மாதிரி இருக்கு தெரியுமா?
ஆமா பூமாரி, நீ அன்னைக்கு சாரி கட்டியிருந்த ஒரு கோல்டன் கலர் சாரி. அன்னைக்கு கூட காலேஜ்ல உனக்கு ஃபங்க்ஷன் இருந்ததுல, அந்த ரமேஷ் பையன் முன்னாடி ஓவரா சீன் போட்டுட்டு இருந்த.
சரி விடுடா, அப்படியெல்லாம் சீன் போட்டு தான் உன்னை கரெக்ட் பண்ணேன். உன் மேல பொசிசிவ் வர வைக்க வேணாமா, அதனாலதான்.
ஆஹா, இந்த விஷயத்துல பொண்ணுங்க கில்லாடியா தான் இருக்கீங்க.
பின்ன எப்படி தெரிஞ்சுக்கிறது உனக்கு என் மேல லவ் இருக்கானே? அதனாலதான் அப்படிலாம் பண்ணேன்.
அது சரி சரி, அந்த ரமேஷ் பையன் இப்ப என்ன பண்றான்?
தெரியலடா, அவன்கிட்ட எல்லாம் பேசி ரொம்ப நாள் ஆகுது. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மறந்தே மறந்தாச்சுல.
ஆமா ஆமா, எல்லாம் ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க பூமாரி.
ஆமாண்டா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திரும்பி மீட் பண்ணா ஜாலியா இருக்கும். நம்ம மேரேஜ் வைப்போம், அந்த மேரேஜ்ல எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடலான்னு பார்த்தா ஆர்வ கோளாறு அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டேடா.
சரி விடு, இன்னொரு டைம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா போச்சு.
பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பூமாரி. ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒர்க் அமையணும். ஒர்க் அமைஞ்சு நான் நிறைய சம்பாதிக்கும் போது நல்லா கிராண்டா பண்ணிக்கலாம்.
அதுக்கு இந்த காலத்துல வாய்ப்பு இல்ல.
ம், இப்ப நீ என்ன சொன்ன?
கோவத்தை பாரு, சும்மா விளையாண்டேன்டா. வண்டி ஓட்டு, பார்த்து வண்டி ஓட்டு, கீழே கீழே தள்ளி விட்டுற போற. அன்னைக்கு தள்ளி விட்ட மாதிரி.
இருடி இரு, ஒரு நாள் புளிய மரத்துல விட்டு ஏத்துறேன். வாய் வர வர ஓரா போச்சுல உனக்கு.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க செல்லம்.
எதையாவது சொல்லி சமாளிச்சிட வேண்டியது. <laughs> பைத்தியக்காரி, லூசு லூசு.
ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வெங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ அண்ணாத்த.
அத்தோட விரியும் கூப்பாடு போட்டாத நமக்கு சாப்பாடு.
இந்த தாய் கிழவிக்கு இருக்கிற கொழுப்பை பத்தியா? நம்ம கிட்ட அவ்வளோ வேலையை வாங்கிட்டு இங்க உட்காந்து பாட்டு பாட்டுக்கிட்டு இருக்கு. என் புள்ள அம்புட்டு அழுக அழுகுது, பாத்துக்காம நல்ல ஒய்யாரமா உட்காந்துல பாட்டு பார்த்துட்டு இருக்கு. திமிர பத்தியா திமிர? இந்த கிழவி ஏதாவது பண்ணியே ஆகணும்பா. பாட்டி பாட்டி பாட்டி, இந்தையா தாய் கிழவி.
தாய் கிழவியா? யாரை பார்த்து நீ தாய் கிழவின்ற?
ஆமா, பாட்டின்னு கூப்பிடும் போதெல்லாம் காதுல விழுகாது, தாய் கிழவின்னு கூப்பிட்டது மட்டும் காதுல நல்லா கேட்டுச்சோ. பாட்டின்னு தான் கூப்பிட்டேன், தாய் கிழவின்லாம் ஒன்றும் கூப்பிடல. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் நான் போய் தூங்கலாமா? எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு.
என்னது தூங்க போறியா? உன்னை தூங்க விடக்கூடாதே, என்ன பண்ணலாம்? வீட்டுல மருமவங்கெல்லாம் மத்தியான டைம்ல தூங்கினா வீடு வழங்குமா?
விளங்காது. இவகிட்ட ஒரு வேலையும் இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா போய் படுத்து தான் தூங்குவா. அதனால போய் டீ போட சொல்லுவான். இவ தொங்கச்சி வேற இன்னும் கோழிக்கறியை வேற வாங்கிட்டு வரல, அதனால ஏதாவது தின்பண்டமும் செய்ய சொல்லுவோம். இந்தாடி, டிவி பார்த்ததுல பயங்கரமா பசிச்சிருச்சு, அதனால நல்லா சூடா ஒரு டீயும் திங்கிறதுக்கு ஏதாவது தின்பண்டமும் செஞ்சு எடுத்துட்டு வா. என்னது டீ வேணுமா? பாட்டி காலையிலேருந்து எவ்வளோ வேலை செஞ்சு தெரியுமா? கொஞ்ச நேரம் கூட எனக்கு ரெஸ்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ திரும்பி இன்னொரு வேலை வைக்கிறீங்க. அடியே சண்டாளி, என்ன திமிருந்தா என்ன எழுத்து பேசுவ? ஒழுங்கு மரியாதை இப்ப எனக்கு டீ பொடி எடுத்துட்டு வரியா இல்லையா? ஆனா பாட்டி. ஆனா வச்சு ஆவனா வச்சு போய் முதல்ல எனக்கு டீ பொடி எடுத்துட்டு வாடி போடி. டீ தானே எடுத்துட்டு வரேன், நல்லா உட்காந்து டிவி பாருங்க. பேச்ச பாரு பேச்ச, இந்த பேச்ச மாசம் இருக்கோன்னு குறைச்சல் இல்ல. எங்கேயாச்சும் பெரிய மனுஷிய மதிக்க தெரியுதா? இவ ஆத்தாக்காரி என்னதான் சொல்லி கொடுத்து வளர்த்தான்னு தெரியல. இருக்கட்டும் இருக்கட்டும், இவ ஆத்தாக்காரி வீட்டுக்கு ஒரு நாள் போய் நார் அடிக்கிறேன்னு இல்லையான்னு பாரேன். நல்லா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன், டிவி பார்க்குற மூடையை கெடுத்து விட்டுட்டு போயிட்டா. போய் தூங்குவோம் போவோம். இந்த கிழவி வீட்டுக்கு வந்ததுலேருந்து ரொம்ப ஓவராலாக பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த கிழவிக்கு ஏதாச்சும் ஒரு பதிலடி கொடுத்தே ஆகணும். ஸ்வேதா கிட்ட மோதின என்ன நிலைமைன்னு இந்த கிழவிக்கு முதல்ல தெரியணும். ஐடியா இதே மாதிரி பண்ணி இன்னும் ஒரு வாரம் என்ன, இன்னைக்கே இந்த கிழவியை வீட்டை விட்டு ஓட விடுறேன்.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் செண்பகமே தேன் சிரித்தால் சந்தனமே. என்ன செண்பகம், இன்னைக்கு இவ்வளோண்டு தான் பால் கொடுத்துருக்க? ஆ, என் செண்பகம் இப்ப என்கிட்ட பேசுச்சா? நம்பவே முடியலையே. ஆ, என்ன இது ஒரே குழப்பமா இருக்கு.
அண்ணே அண்ணே.
ஏய் செண்பகம், நான் உனக்கு அண்ணா இல்ல செண்பகம், நான் உனக்கு அப்பா மாதிரி செண்பகம். என்னைய போய் அண்ணான்னு கூப்பிடுற? ஆமா, என்ன செண்பகம் வாய்ஸ மாத்தி மாத்தி பேசுது? என்னதான் மைண்ட் வாய்ஸா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா?
என்ன?
ஓ, நீயாமா பேசுனது? என்னம்மா வேணும்?
அண்ணே எனக்கு ஒரு ஒரு டம்ளர் கோமியம் வேணும்ண்ணே.
என்னது கோமியமா? ஏமா, கோமியெல்லாம் காலையில தாமா கிடைக்கும், இப்போ வந்தா எப்படிமா கிடைக்கும்?
அண்ணே ஏதாவது பார்த்து பண்ணி கொடுங்கண்ணே, எனக்கு கண்டிப்பாக இப்போ கோமியம் வேணும்ண்ணே.
அப்படியா? சரி, சத்த நேரம் இரு, நான் போய் கோமியம் எங்கேயாவது இருக்குதான்னு பார்த்துட்டு வரேன். ஏதாவது மாடு கிட்ட இருந்து கிடைச்சாதான் உண்டு.
ஆ சரி, போய் தேடி பார்த்துட்டு வாங்க.
இந்த பொண்ணு பெரிய இடம் போலியே, காலையில இருந்து பால் விற்கலன்ற கடுப்புல இருந்தேன். இந்த பிள்ளை வந்து கோமியத்தை கேக்குது. கோமியத்தையே பால் ரேட்டுக்கு வித்துற வேண்டிதான். இந்த பாப்பா, நான் கோமியத்தை ரெடி பண்ணி தரேன், ஆனா கொஞ்சம் செலவாகும், பரவாயில்லையா?
எவ்வளோ நாளும் கொடுத்துட்றேன், எனக்கு கோமியம் வந்தால் போதும்.
அப்படியா? சத்த நேரம் இங்கே நில்லு.
போனா இவ ஒரு டீ போட எடுத்துட்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா? டீ போட போனாலா இல்லை டீயை செய்ய போனாலான்னு தெரியலையே. வரட்டும் வரட்டும், காதை பிடிச்சி நல்லா திருவி விட்டுறேன். இவளுங்களெல்லாம் கைக்குள்ளேயே வச்சிருந்தாடா அடங்குவாளுங்க, இல்லைன்னா எவ்வளோ அடங்க மாட்டாளுங்க. இங்க ஒருத்தி என்னடானா டீ கேட்டதுக்கு இவ்வளோ நேரம் ஆக்குறா, அங்க ஒருத்தி சிக்கன் வாங்க போனவ ஆளே காணோம். இவ போன நேரம் நான் எல்லாம் போயிருந்தேன்னா இந்நேரம் ஒரு கோழி பண்ணியவே வச்சிருப்பேன். இன்னும் ஆளை காணோம். வரட்டும், ரெண்டு பேரையும் காலை உடைக்கிறேன். இவளுங்க ரெண்டு பேரும் காலை உடைச்சாதான் திருந்துவாளுங்க. இவளுங்களுக்கெல்லாம் எனக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி கிடைச்சிருக்கணும். மாமியார் ரொம்ப அசால்ட்டா இருக்கால, அந்த திமிர் ஆள் ஆளுங்க. அம்மா வாடி வா, அம்மான்னு அம்மான்னு வந்துருவியே. என்னம்மா ஏமா இவ்வளவு டென்ஷனா இருக்க? டென்ஷன் இல்லாம என்னடி பண்றது? உன் மூத்த மருமக கிட்ட தலைவலிக்குது, ஒரு கப்பு டீ போட்டு எடுத்துட்டு வான்னு சொன்னேன். சொல்லி அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு, ஒரு டீ கூட உன்னத்தை காணோம். உனக்கு டீ தானே வேணும், இரு நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன். பிச்சிரா உன்னை நானும் பாக்குறேன். எம்புட்டு நேரம் கழிச்சு உன் மருமக வரான்னு. ஒழுங்கு இங்கே உட்காரி. அம்மா இருமா, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன். ஒண்ணு தேவையில்ல, என் மருமக கையால தான் இன்னைக்கு நான் டீ குடிச்சே ஆவேன், நீ மூடிட்டு உட்காரு. என்னம்மா நீ சும்மா சும்மா கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மருமக பாரு டீயோட வந்து நிப்பா. சுட சுட டீ, அவ சூப்பரா போடுவா தெரியுமா? வரட்டும் முடி வரட்டும், டீயை டீ மாதிரி போடுறாளா இல்ல கோமிய மாதிரி போடுறாளான்னு தெரிஞ்சிரும் குடிச்சு பார்த்தா. சரி விடு விடு, வயசான காலத்துல ஏன் இப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்க? டென்ஷன் ஆகாம என்னடி பண்றது? பார்த்துதான் கல்யாணம் பண்ணி வச்சியா உன் மவனுக்கு மருமவள? ஒன்னுத்துக்கும் லாய்க்கில்ல ரெண்டு பேருமே. இவளுங்க ரெண்டு பேரும் ஆத்தாக்காரிய நான் பார்த்தே ஆகணும். இன்னைக்கு சாயங்காலம் போவோமா அவங்க வீட்டுக்கு? ஆ போலாமே, நான் அப்புறமேட்டு உன்னை கூட்டிட்டு போறேன். போகணும் போகணும், போய் இவளுக்கு ரெண்டு பேரும் பண்ற சேட்டையெல்லாம் ஆத்தாக்காரிக்கிட்ட சொன்னாதான் என் மனசு அடங்கும். எங்க அம்மா நல்லா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிரும் போலயே. ஆடு பார்க்கவே ஒரு தினுசா இருக்கே. ஐயோ வேணாம், எட்டி உதிச்சா அவ்வளோதான். இந்த ஆள் மாட்டுக்கிட்ட கோமிக்க வாங்க போனாரா இல்லை மாட்டை பிரசவம் பார்க்க போனாரான்னு தெரியலையே. இன்னும் வேற ஆளை காணோம்.
இந்தாம்மா மன்னிச்சுக்கிடுமா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரிண்ணே கொடுங்க. இது என்ன கோமியத்தை போய் கிளாஸ்லலாம் ஊற்றி கொடுத்துருக்கீங்க?
அப்பதான் நான் மாட்ட மாட்டேன்.
என்னது, நீங்கள் மாட்ட மாட்டீங்களா?
மாட்டிக்க போறேன்னா சொன்னேன் இல்லையே.
அப்படியா, சரி. அது என்ன கோமியத்தை போய் டம்ளரில் கொடுத்துருக்கீங்க?
ஐயோ அவசரத்துல தண்ணியை டம்ளர்ல முன்ட்டு வந்துட்டோமே, இப்ப என்ன பண்றது? ஆ சமாளிப்போம். உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா, இது ரொம்ப ஸ்பெஷலான கோமியம்.
ஆ ஸ்பெஷலான கோமியமா?
ஆமாமா, இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே ஒரு மாட்டை ரொம்ப வணங்குவாங்க. அந்த மாடு பேரு லக்ஷ்மி. அந்த மாட்டுக்கிட்ட இருந்து கிடைச்ச கோமியம். இந்த கோமியத்தை மட்டும் குடிச்ச எல்லா நோயும் சட்டுன்னு பறந்து போயிடும்.
என்ன நோய் பறந்து போகிறது இருக்கட்டும், நோய் வர்றதுக்கு ஏதாவது கோமியம் இருக்கா?
அவ்வளவுதானே, நாளைக்கு வா பார்த்து பண்ணிக்கலாம்.
சரிண்ணே, குடிச்ச உடனே மண்டையை போடுற மாதிரி ஒரு கோமியத்தை ரெடி பண்ணி வைங்க. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
ஐயோ சரியான கொலகார பொம்பளையா இருக்கும் போலயே. சரி சரி இருக்கட்டும், இதுக்கு முதல்ல காசை கொடுமா.
எவ்வளோண்ணே?
கோமியத்துக்கு ஒரு நானூறு, டம்ளருக்கு ஒரு நூறு, மொத்தம் சேர்த்து ஐநூறு ரூபாய்.
ஏனே இத்தினோண்டு கோமியத்துக்கு போய் ஐநூறுரூவா கேட்குறீங்களே, மனசாட்சியே இல்லாமல்.
என்னம்மா இப்பதானம்மா அவ்வளோ பெரிய கதையை சொன்னேன். இது தெய்வத்துக்கிட்ட இருந்து கறந்துட்டு வந்து கோமியம், அவ்வளோலாம் ரேட்லாம் பார்க்க கூடாது. என்ன நீ தெய்வத்துக்கே ரேட் பாப்பியா?
அந்த பொம்பளைக்கு டீயில் கலந்து கொடுக்கலான்னு வந்து கேட்டால் இவர் என்னடானா கோமியம் தீப கோமியம் கதை விட்டுட்டு இருக்காரே. சரி என்ன பண்ணுறது, வாங்கி தொலைஞ்சிட்டோம். இப்போ என்ன ஐநூறுரூவா தானே வேணும், இருங்க கொடுக்குறேன். இந்தாங்கண்ணே.
ஐ, ஐநூறுரூவா. இந்த ஐநூறுரூவாய பார்த்து எம்புட்டு நாளாச்சு. ஷே, இந்த புள்ள கேட்ட உடனே ஐநூறுரூவா தருவோம் தெரிஞ்சிருந்தா எக்ஸ்ட்ரா இன்னொரு ஐநூறுரூவா கேட்டிருக்கலாமே.
என்ன அந்த கோமியம் ஞாபகம் இருக்கட்டும், நாளைக்கு வாங்கி வைங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல நான் தரேன்.
ஆ என்னம்மா?
அதானே குடித்தா உடம்புக்கு ஏதோ ஆகும்னு சொன்னீங்களே அந்த கோமியம் வாங்கி வைங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா. ஆ சரி சரி, ஆ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஆனா செலவு பயங்கரமா ஆயிடும் பாத்துக்கோ.
அதெல்லாம் பரவாயில்ல, எவ்வளோ நாள் தந்துடுறேன், நீங்கள் வாங்கி மட்டும் வைங்க.
ஆ சரிம்மா.
சரிண்ணே போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, அடிக்கடி நீங்க வா, அப்பதான் நான் உன்னை வச்சு கோடீஸ்வரன் ஆக முடியும்.
சரிங்கண்ணே.
ஒரே ஒரு கிளாஸ் தண்ணியை கொடுத்து ஐநூறு ரூபாய் உசார் பண்ணிட்டோம். இந்த மாதிரி பல கேன பயலுங்க ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்கனால தான் நம்ம கல்லால காசு கட்டுது.